வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள். Market flat as usual. Bank Nifty நூற்றி ஐம்பது பாயிண்ட் நெகட்டிவ். டிஐஐ எஃப்ஐயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கேம் ஆடி மார்க்கெட்டை இதே லெவலில் வச்சுருக்கிறாங்க. நம்ம வந்து டிசம்பர் டுவெண்ட்டி எய்த்துக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கிறோம். இன்னும் ஒரு வாரம் வந்தால் டிசம்பர் டுவெண்ட்டி எய்த்து. இன்றைக்கி வென்ஸ்டே. ஸோ இன்னும் ஏழு ட்ரேடிங் செஷனில் டுவெண்ட்டி எய்த் டிசம்பர் போயிடுவோம். அதுக்கப்புறம் எஃப்ஐஐ தூங்கிடுவோம். இப்போயே தூங்கிட்டு இருக்கிறோம் எஃப்ஐஐ. அதனால் ரெண்டு சைட்லேயும் மார்க்கெட் அப்படியே ஃப்ளாட்டாக போயிட்டுருக்குது. கொஞ்சம் எஃப்ஐஐ வாங்கினா டிஐஐ விற்கிறான், டிஐஐ வாங்கினா எஃப்ஐஐ விற்கிறான். இல்லை ரெண்டு பேரும் செலக்டிவாக கொஞ்சம் வாங்கிக்கிறாங்க. நேற்று நெகட்டிவ் மார்க்கெட் முடிஞ்சுது. நம்ம நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டை தான் பார்த்து கவலைப்படுவோம். நேற்று குளோபலி தங்கம் ராக்கெட்டில் ஏறிச்சு. இங்கே ஆல்ரெடி ருப்பினால் ராக்கெட்டில் ஏறின கோல்டு இன்னும் ஏறிச்சு. கோல்டு ஏழாயிரத்தி முந்நூறை தாண்டிடுச்சு, டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு. அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ஏழாயிரத்தி எட்நூறுவா தாண்டிடுச்சு. கோல்டு நடுவில் six thousand nine forty five வரைக்கும் வந்தது. ஒரு நானூறுரூவா உங்களுக்கு ஒரு பவுன்ஸ் கொடுத்துருக்குது. இன்னும் குளோபல் மார்க்கெட்டில் two thousand six ninety six இருக்குது. கொஞ்சம் பம்ப் அப் ஆச்சுன்னா டூ தௌசண்ட் செவன் எயிட்டி வரைக்கும் இது போச்சுன்னா ஆல் டைம் ஹை. இன்னும் just hundred dollar short of all time high. So gold ராக்கெட்டில் ஏறிடுச்சு திரும்பி. அதே சமயத்தில் வந்து ஓவராலாக இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டு வந்து நம்மளுக்கு நல்லா இருக்குது. பட் அதுக்கு மேலே ஒரு இம்பார்ட்டண்ட் நியூஸ் ஒன்று படித்தேன், அதை பற்றி இன்றைக்கி பேசிடலாம். டைமண்ட்ஸ் are for ever அப்படின்னு பாட்டெல்லாம் உண்டு. டைமண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் சூப்பர் அப்படின்னு பல பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. ஒரு வருஷத்தில் டைமண்டோட விலை ஃபோர்டீன் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா டைமண்ட் இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட் இறங்கிடுச்சு. ஏன் இறங்கிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா டைமண்டு வந்து natural diamond and lab grown டைமண்டுக்கும் difference தெரியாமல் போச்சு. அதனால் பட்டுன்னு விழுந்துடுச்சு. நீங்கள் ஜான்வரி டுவெண்ட்டி த்ரீல ஒரு லட்ச ரூபா டைமண்டில் போட்டு அதே ஒரு லட்ச ரூபா சென்செக்ஸில் போட்டிருந்தீங்கன்னா சென்செக்ஸில் one lakh twenty five thousand கிடச்சிருக்கும். டைமண்ட் எண்பதாயிரம் ரூபா இருக்கும். அதனால் இந்த கல் பின்னாடி ஓடாதீங்க, இன்னும் பெரிய ப்ராப்ளம் வரும். இதனால் கோல்டுக்கு ப்ராப்ளம் வருமானா கோல்டுக்கு ப்ராப்ளம் வராது. கோல்டுக்கு ப்ராப்ளம் வரணும்னா ஆல்கெமிஸ்ட் ஒருத்தர் யாராவது வரணும். ஆல்கெமிஸ்ட்னால் பேஸ்மெண்ட்டில் கோல்டாக மாற்றுறவர். கோல்டு ஆர்டிஃபிஷியலாக மேனுஃபேக்சர் பண்ணணும், அது ரொம்ப கஷ்டம். இதுதான் நேச்சுரலி அக்கரிங் மெட்டீரியல், அதனால் ஈஸியாக பண்ண முடியாது. அதனால் இப்போதைக்கு அந்த டேஞ்சர்லாம் ஒன்றும் கிடையாது. பட் நீங்கள் டைமண்ட் வாங்கியிருந்தீங்கன்னா பெரிய ப்ராப்ளமில் போய் மாட்டிப்பீங்க. டைமண்ட் இண்டெக்ஸ்னு ஒன்று இருந்தது. டைமண்ட் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா அது வந்து போன ஒரு வருஷத்தில் பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்ட் வரைக்கும் இறங்கிடுச்சு. அதே சமயத்தில் Sensex, S and P five hundred, gold இதெல்லாம் எகிரி இருக்குது. அதனால் கேர்ஃபுல்லாக நம்ம ஏதோ ஒன்று அசட் கிளாஸுன்னு நம்ம வாங்கிட்டு அது பின்னாடி வந்து குத்துறதே குடையிறதேன்னு சொன்னால் யாரும் நம்மளை காப்பாற்ற வர மாட்டாங்க.
நேற்று அமெரிக்கன் மார்க்கெட்லாம் ஒரே டவுனு, ஆனால் தான் நம்ம மார்க்கெட்டும் ஃப்ளாட்டாக இருக்குது. ஸோ இன்றைக்கி என்னென்ன நியூஸுங்கிறத பார்ப்போம். டாடா குரூப்பில் ஒரு பேப்பர்லேருந்து ட்ரஸ்டிக்கு எழுதினாங்க, இது மாதிரி ரூமர்ஸ் இருக்குது, உங்கள் மாதிரி பலோஞ்சி மிஸ்திரி வந்து அவங்க ஷேர்ஸை ப்ளேஜ் பண்ணி பணம் ரைஸ் பண்ணலான்னு, இதுக்கு நீங்கள் பர்மிஷன் கொடுத்துருக்கீங்களான்னு கேட்டதுக்கு chief executive of Tata trust என்ன சொல்லிட்டாரு, நாங்கள் எந்த பர்மிஷனும் கொடுக்கல, இன்ஃபேக்ட் டாடா சன்ஸோட ஷேர்ஸை நீங்கள் யூஸ் பண்ண முடியாது, ப்ளெஜ் பண்ணுறதுக்கு நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாரு. வேதாந்தா ஃபிஃப்டி டூ வீக் ஹையை தாண்டிடுச்சு. ஏன்னா நாங்கள் சூப்பராக பண்ணிட்டோம், ரிசல்ட் இப்படி பண்ணிட்டோம் அப்படி பண்ணிட்டோன்னு. நேற்று ராஜஸ்தானில் போன தலைவர் அனில் அகர்வால், நாங்கள் அடுத்த அஞ்சு வருஷத்தில் ஒரு லட்சம் கோடி இன்வெஸ்ட் பண்ணுவோன்னு. இங்கே கடன் அடைக்கிறதுக்கே வழியை காணும், டிவிடெண்ட் டிவிடெண்ட்டாக கொடுத்து கடனை வாங்கின்னு இருக்கீங்க, கடன் வாங்கி டிவிடெண்ட் கொடுக்குற நிலமையில இருக்கீங்க. அண்டு அங்கே வந்து ருப்பி டிப்ரிஷியேட் ஆக ஆக உங்கள் டாலர் டெட்டு ஏறிட்டே இருக்குது, அதுக்கு கேஷ் ஃப்ளோ இல்லை. ஆனால் நீங்கள் என்னெல்லாமோ பேசிகிட்டு இருக்கீங்க. மார்க்கெட்டில் டிவிடெண்ட்டுக்காக ஆசைப்பட்டு அதை பயங்கரமாக ஏற்றி வச்சுருக்காங்க. நூறுரூவாவில் இருந்த ஸ்டாக்கு ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபாயில் இருக்குது. இது பிரகாசமாக இருக்கிற ஸ்டாக் கிடையாது. இதுலேயும் ஸ்டாக்கை யார் வாங்குறாங்கங்கிறத நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் டிசைட் பண்ண முடியும். ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் இருந்தால் எக்ஸிட் கன்சிடர் பண்ணுங்க. அடுத்தது டூ வீலரை பற்றி ஒரு பெரிய நியூஸ் பார்த்தோம். இந்த ஃபேம் சப்சிடிலாம் குறைஞ்சி போயிடுச்சு, எல்லாருக்கும் கரெக்ட் டைமில் கிடைக்க மாட்டேங்கிறதுங்கிறதுனால two wheeler electric vehicle sales பயங்கரமாக இறங்கிடுச்சுன்னு ஒரு செய்தி சொல்லுது. இது டூ வீலர் எலக்ட்ரிக் சேல்ஸு. எலக்ட்ரிக்னா நம்ம பேட்டரியை பற்றி பேசணும். யாரோ ஒருத்தர் என்ன கேட்டிருக்காங்களாம், எக்ஸைடு பேட்டரி இருபத்தஞ்சி பர்சன்ட் விழுந்துடுச்சு, அதனால் கன்சிடர் பண்ணலாமான்னு கேட்டிருக்கீங்க. எக்ஸைடை இப்போதைக்கு கன்சிடர்லாம் பண்ணாதீங்க. நானூற்றி அறுபது ரூபாயில் இருக்குது, இரநூத்தி ஐம்பது ரூபா ரேஞ்ச் வந்தால் தான் வர்த்திட்டு. இப்போவே P by ratio more than forty இருக்குது, அது இருபது கிட்ட வந்தால் தான் பார்க்கணும். அதே சமயத்தில் அமர்ராஜா ஆயிரத்தி முந்நூறில் இருந்தாலும் அது வந்து less than twenty five times earnings தான் இருக்குது. அது ஒரு அஞ்சு பர்சன்ட் கீழே வந்தாலே நம்ம கன்சிடர் பண்ணலாம். உங்களுக்கு பேட்டரி தான் வேணும்னா. ஸோ ரெண்டுமே அமர்ராஜாவையும் தொடாதீங்க, எக்ஸைட்டை டெஃபினட்டாக தொடாதீங்கங்கிறது என்னோட அட்வைஸு. ஆட்டோ இண்டஸ்ட்ரிங்கிறது ஒரு எக்கானமி எப்படி போகிறதுங்கிறதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள். எந்த செக்ஷன் ஆஃப் சொசைட்டி கரெக்டாக பண்ணிகிட்ருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். அதோட நீங்கள் டூ வீலர் சேல்ஸையும் பார்க்கணும். ஏன்னா நம்ம மிடில் கிளாஸுங்கிறது வந்து டூ வீலரும் லெஸ் தென் பத்து லட்ச ரூபா இருக்கிற ஃபோர் வீலர் தான் வாங்குவாங்க. டூ வீலர் சேல்ஸ் இந்த ஆட்டோ செக்டரில் என்ன சொல்லுதுன்னா, க்ரோத் இருந்தாலும் டூ தௌசண்ட் நைன்டீன் லெவலில் பீட் பண்ணல. ஸோ டூ தௌசண்ட் நைன்டீன் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அளவு கூட இப்போ சேல்ஸ் இல்லைங்கிறது தான் உண்மை. அதனால புவர் பீப்புளில் மிடில் கிளாஸ் ஒரு டிஸ்ட்ரெஸ் இருக்குது. லோவர் மிடில் கிளாஸில் மட்டும் டிஸ்ட்ரெஸ் இருக்காது, அப்பர் மிடில் கிளாஸ்லேயும் ஒரு டிஸ்ட்ரெஸ் இருக்கும். ஏன்னா பத்து லட்ச ரூபாய்க்கு கம்மியாக கார் வாங்குறதெல்லாம் நான் அப்பர் மிடில் கிளாஸ்ன்னு சொல்லுவேன். அவங்களால வாங்க அஃபோர்ட் பண்ண முடியலன்னா something seriously wrong. More than பத்து லட்சம் கார் தான் விற்கிறது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா சீப்பான ஃப்ளாட்ஸ் விற்க மாட்டேங்கிறது, கோடிக்கணக்கில் இருக்கிற ஃப்ளாட்ஸ் தான் விற்குது. இதுலேருந்து நீங்கள் என்ன இன்ஃபர் பண்ணுறீங்கன்னு நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. பேசிக்லி துட்டு இருக்கிற எதுவுமே விற்க மாட்டேங்கிறது, அண்ட் எது சீப்பாக இருக்கோ அது விற்குது.
பட் கார் சீப்பாக இருந்தாலும் போக மாட்டேங்குது. அண்ட் டூ வீலரும் ரெக்கார்ட் லெவலில் போகல. மக்கள் வந்து டூ வீலரும் ஃபோர் வீலரும் இப்போதைக்கு வேணாம் அப்படின்னு போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க பர்ச்சேஸ்ன்னு நம்ம வச்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி இந்த நியூஸு, எல்லி லில்லின்னு ஒரு பெரிய கம்பெனி, அது வந்து ஃபார்மா கம்பெனி, அவங்கள்ட்ட வந்து ஓசெம்பிக் மாதிரி ஒரு ட்ரக் இருக்குது for weight loss, very successful, மார்க்கெட்டில் செகண்ட் லார்ஜஸ்ட் பிளேயர். அவர் என்ன சொல்லிட்டாரு, இந்தியாவில் நாங்கள் ஒரு சீப் வெர்ஷன் கொண்டு வந்துடுவோம், கூடிய சீக்கிரம் கொண்டு வந்துடுவோம், அடுத்த வருஷம் லான்ச் ஆகும்னு சொல்கிறாங்க. அப்படி லான்ச் ஆச்சுன்னா ஆப்போசிட் பார்ட்டி என்ன பண்ணணுன்னா, ஓசெம்பிக் என்ன பண்ணணுன்னா, ஆல்ரெடி நாட்கோ சன் ஃபார்மாட்டெல்லாம் ரெடியாக இருக்குது, டெலிவரிக்கு புஷ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அமெரிக்காலேருந்து மெட்டீரியல் நிறைய போகும், இன்னும் மார்க்கெட் எக்ஸ்பேண்ட் ஆகும். அண்ட் இன்னும் ருப்பி வீக்கனாக இன்னும் ப்ராஃபிட்ஸ் ஏறப்போகுது. அண்ட் எலி லில்லி வந்து அவங்களோட ட்ரக்கை இந்தியாவில் லான்ச் பண்ணாங்கன்னா ஒபேசிட்டி பிஸ்னஸும் பெரிய லெவலில் இம்ப்ரூவ் ஆகும். கூகுள் வந்து அஞ்சு பர்சன்ட் ஏறி இருக்கு நேற்று. அவங்க வந்து ஒரு புது மைக்ரோ சிப் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Design by Google, manufactured by T S M C. சிப்போட பேர் வில்லோ அப்படிங்கிறது பேர். இந்த மைக்ரோ சிப்னால கூகுளுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் வரும். அதே சமயத்தில் ஓவராலாக பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் நம்மளுக்கு நிறைய நற்செய்திகள் இருக்குது. டொயோட்டாவும் ஹோண்டாவும் கம்மியாக இருந்தாலும் மற்ற எல்லா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் சூப்பராக ஏறிட்டு இருக்குது. இது நம்மளுக்கு ரொம்ப நல்லது. நேற்று நம்ம ஹெர்ஷியை பற்றி பேசினோம். இன்றைக்கி ரெண்டு பெரிய ஸ்டாக் பற்றி பேசலாம்னு நினச்சேன். ஒன்று கூகுள். கூகுள் வந்து one hundred and eighty three cross பண்ணிடுச்சு. நம்ம டூ இயர்ஸ் பேக் வந்து அவங்க வந்து டெஃபினட்டாக சாம் ஆல்ட்மனோட கேட்சப் பண்ண மாட்டாங்க, அதனால் கூகுள் இழுத்து மூடிடும்னு சொல்லும்போது தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று கொடுத்தோம், ஆல்மோஸ்ட் டபுள் ஆகிடுச்சு. Google is going strong. இன்டர்நெட்டில் கூகுள் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் Google will survive and thrive. So இது வந்து கூகுளை பற்றி நியூஸு. ஜென்ரல் மோட்டார்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து டிரைவர்லெஸ் வண்டிலாம் லான்ச் பண்ணுவோம், அது ஃப்யூச்சரில் எங்களுக்கு அதுதான் பிஸ்னஸ், அது இதுன்னு பேசினாங்க. இன்றைக்கி எல்லாரையும் வேலையை விட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. பேசிக்லி மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் ரிக்வயர்ட் டூ மச்சுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓவராலாக மார்க்கெட் வந்து டைரக்ஷன்லெஸ்ஸாக இருக்குது. ஏன்னா அந்த சைடில் இம்பார்ட்டன்ட் பிளேயர் இல்லை. எஃப்ஐஏ எஃப்ஐஏ பிளேயர் வந்தால் டைரக்ஷன் ஆஃப் the market தெரியும். இது வரைக்கும் மார்க்கெட் ஸ்டேபிளாக இருக்கிறதே பெரிய விஷயம். பட் ஒன் இயரில் பெரிய ரிட்டர்ன் வந்துடாது இதே மாதிரி போச்சுன்னா. இந்த வீடியோ நீங்கள் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். Paisa Boltha Hai எங்களுக்கு ஒரு சேனல் இருக்குது, அதுலேயும் டெய்லி இது மாதிரி வீடியோ போடுறோம். உங்களுக்கு நிறைய பேர் ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு தமிழ் தெரியாமல் இருக்கலாம். இந்த சேனலில் வர வீடியோவை அவங்கள அனுப்பிச்சு அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. முடிஞ்சால் அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அது எங்கள் டீமுக்கு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.